தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஆந்திராவில் கடந்த பதிமூன்றாம் தேதி இருபத்தி ஐந்து லோக்சபா தொகுதிகளுடன் நூற்று எழுபத்தி ஐந்து சட்டசபை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடந்தது. தேர்தல் நடந்தபோதே பல்வேறு இடங்களில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ், தெலுங்கு தேசம் கட்சியினர் இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. திருப்பதி, சந்திரகிரி, தாடிபத்திரி உள்ளிட்ட பகுதிகளில் இரண்டு கட்சியினரும் தேர்தலுக்கு பிறகும் மோதிக்கொண்டனர். கற்களை வீசியும் வாகனங்களுக்கு தீ வைத்து கொளுத்தியும் கலவரத்தில் ஈடுபட்டனர். பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி இரு தரப்பினரையும் கலைத்தனர். தாடிப்பத்திரி தொகுதியிலும் இரு கட்சியினர் இடையே கடுமையான மோதல் வெடித்தது. அடுத்தடுத்து மோதல் காரணமாக ஆந்திர மாநிலமே கலவர பூமியாக மாறியது. இந்நிலையில் தேர்தலுக்கு பிந்தைய கலவரம் தொடர்பாக விளக்கம் அளிக்கும்படி அம்மாநில தலைமை செயலர் K S Jawahar Reddy D G P Harish Kumar குப்தாவுக்கு தேர்தல் கமிஷன் சம்மன் அனுப்பியுள்ளது. வியாழனன்று அவர்கள் டெல்லி வந்து கலவரம் நடந்தது ஏன், தடுக்க தவறியது ஏன், இரு கட்சியினரிடையே நிலவும் கலவரத்தை கட்டுப்படுத்த எடுத்த நடவடிக்கைகள் குறித்தும் விளக்கம் அளிக்கும்படி சம்மனில் உத்தரவிடப்பட்டுள்ளது. மாநிலத்தில் தேர்தல் நடத்தை விதிகள் இன்னும் அமலில் இருப்பதால் இதுபோன்ற கலவர சம்பவங்கள் மீண்டும் நடக்காதவாறு உறுதி செய்யுமாறு தேர்தல் கமிஷன் அறிவுறுத்தியுள்ளது.